மாற்றுத்திறனாளிகள் என பெயர் வைத்த தாய் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த பெருமைமிகு வள்ளுவர் கோட்டத்திலே இன்று விழா நடக்குது. நீங்கெல்லாம் இணைஞ்சு இந்த பாராட்டு விழா நடத்துறதுல மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைகிறேன். பாராட்டுக்காக நான் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கல, உங்க அன்புக்காகத்தான் நான் பங்கெடுத்திருக்கிறேன். என் பிறந்த நாள் அன்னைக்கு காலையில தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞருக்கு மரியாதை செஞ்சுட்டு கடைசியாக என்னுடைய மனம் முழு நிறைவு எப்பொழுது அடையும் சொன்னா, இங்கே அருகில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் கொண்ட பள்ளி குழந்தைகள் பயிலக்கூடிய சிறுமலர் பள்ளி, அவங்க கூட இருந்து அவங்களுடைய புன்னகையை வாழ்த்தா பெறும்போதுதான் அந்த நாளை எனக்கு முழுமை அடையும். இன்னைக்கு தெரியல, நாற்பத்தி ரெண்டு வருஷமா சிறுமலர் தான் என்னுடைய மகிழ்ச்சி முழுமை அடையுது. அதனாலதான் தலைவர் கலைஞர் வழித்தடத்துல மாற்றுத்திறனாளிகளோட உரிமைகளை நிலைநாட்ட தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதோட முத்தாய்ப்பா தான் உங்களுக்கான கோரிக்கையை நீங்களே ஒழிக்கணும்னு உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒரு மாற்றுத்திறனாளி உறுப்பினர் இடம்பெறுவார்னு மாபெரும் சமூக நீதி உரிமையை சட்டமாக்கி இருக்கிறோம். மாவட்ட வாரியா ஜூலை ஒன்னு முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்படும். முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என்பதை உண்மையிலே நிரூபிச்சு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் தான். உங்களுக்கு நான் இருக்கேன், இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்குறது என்னுடைய கடமை.